வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா அலையின் தொடர்பு. அலை அப்படின்னாவே நம்மளுக்கு என்னங்க ஞாபகம் வரும்? கடல் தான் ஞாபகம் வரும் இல்லைங்களா? ஏன்னா கடலும் அலையும் போல் சுவாமி சொன்னாலும் உண்மைதான். எல்லாரும் நம்ம போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே போய் நிற்கிறதே கடலில் அந்த அலைக்காக தான். அப்போ அந்த அலை வரும்பொழுது எப்படி இருக்குங்க? உள்ள கடலுக்குள்ளே எப்படி இருக்குது, நடுவில் எப்படி இருக்குது, ஓரத்தில் எப்படி இருக்குது? அது போல தான் மனசும். புறமணம், நடுமணம், அடிமனம்னு ஒன்று இருக்குது. நாங்கள் மனசை பற்றி இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னா உண்மை தான். அதுதான் மனம் போன போக்கெல்லாம் போக வேணாம்னு பெரியவங்க சொன்னாங்க. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? மனசு தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இப்போ பூ வகைகள் எடுத்துக்கிறோன்னு வச்சுங்க, மல்லிகைப்பூ, ஜாதி மல்லி, நித்திய மல்லி, சம்பங்கி, இப்படி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அப்போ எல்லாம் பூ தான். ஆனால் அதுலேருந்து வரக்கூடிய ஸ்மெல்லு, வாசனை எவ்வளோ ம மனதுக்கும் ரம்மியமாக இருக்குங்க இல்லைங்களா? வாழ ம ம மனசுக்கும் நிறைவாக இருக்குது. அதுபோல தான் மனிதனோட மனநிலையிலிருந்து அவன் நல்லவனா கெட்டவனா, மனசு வா நிறைவாக வாழ்த்துறானா இல்லை திட்டுறானா, முதல்ல நமக்கு தான். அதான் சுவாமி சொல்றார், தோன்றிய இடத்துலையே தான் அது முடியும் அப்படின்னுவார். அப்போ நம்ம என்ன பண்ணுறோங்க, நமக்குள்ளே ஆரம்பிச்சது தான் வெளியே போயிட்டு நமக்கு என்ன பண்ணுதுங்க, திருப்பி ரிட்டனும் வரதான் செய்யும். இப்போ சொல்லுவாங்க பொதுவாக பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, மனசார வாழ்த்தணும் அப்படின்றாங்க. அப்போ மனசார வாழ்த்தணும்னா மனசுக்குள்ளே எப்படிங்க, மனம் நிறைவாக இருந்தால் தான் வாழ்த்த முடியும். அப்போ நம்ம எதை கொடுக்குறோமோ மனவளக்கலையில் தான் வந்த பிறகு தெரியுது, மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், இரண்டுக்கும் இடையே ஊடாடி கொண்டிருத்தல். அந்த நிலையில் மனசு என்ன பண்ணுதுங்க, நம்ம மனசார வாழ்த்துறோம்னா மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வஞ்ச வச்சுக்கிட்டு வாழ்த்த முடியாது. ஆனால் மனசார வாழ்த்துறோம் அப்படின்னா நமக்கும் கொடுக்குற வாழ்த்து பிறருக்கும் போயிட்டு வருது. சரி, தப்பாக ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னா அந்த தப்பான வார்த்தை என்ன பண்ணுறாங்க, பொதுவாக என்ன சொல்லுவாங்க, கெடுவான் கேடு நினைப்பான். கெடு கெட்டு போகிறவங்க தான் கேடு நினைப்பாங்க. அது மாதிரி நம்ம என்ன பண்ணுறோங்க, உள்ளே நமக்குள்ளே நினச்சாதான் வெளியே அது வார்த்தையாக வரும். அப்போ நம்ம மற்றவங்களுக்கு வாழ்த்தணும் அப்படி ஆரம்பிக்கும் போதே நல்ல அலையகத்திலேருந்து தான் நம்ம வாழ்த்துறோம். அதுவும் மனவளக்கலையில் தியானத்துக்கு பிறகு தான் வாழ்த்தவே செய்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த வாழ்த்தின் மூலமாக நம்ம குணத்தை வளப்படுத்தி கொள்கிறோம். சொல்ல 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 லம்பிகா யோகம் ஒன்று, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாங்க, வாழ்க வளமுடன் சொல்ல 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 நம்ம என்ன பண்ணுறோங்க, நாமளும் நிறைவாகிறோம், கொடுக்கக்கூடிய அன்பர்களும் வாங்கிக்கூடிய அன்பர்களும் நிறைவாக வராங்க. சுவாமிஜி அதான் சொல்வார், எந்த பொருளை எடுத்தாலும் அணு முதல் அண்டங்கள் ஈராக அது சுழன்று கொண்டே இருப்பதனால் அலை என்பதும் தோன்றிக் கொண்டேதான் இருக்கிறது. அப்ப மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல் இரண்டுக்கும் இடையே ஊடாடி கொண்டிருத்தல், நுணுக்கமான அந்த அணுவாக ஒடுங்கி மனதினால் முடியும். சின்ன புள்ளியாகவும் நம்ம இருக்க முடியும். அதே நேரத்தில் இந்த பேரண்டம் முழுவதையும் விரிந்து நிற்கவும் மனநிலையால் முடியும் இல்லைங்களா? சின்னதாகவும் நினைக்க முடியுது, பேரண்டம் முழுவதும் நினைக்க தான் முடியுது. மனதின் அடித்தளம் எதுங்க? இறைவன், இறைநிலை. நாம் உள்ள ஆழமாக போகணும். ஆனால் புறமணமாக ஐந்து புலன்கள் வழியாக நம்ம உலக இன்பத்தை அனுபவிக்கும் பொழுதும் எண்ணங்கள் மூலியமாக செய்யும் பொழுதும் என்ன நடக்குதுங்க? இங்கே நமக்கு துன்பத்தை தான் அறிவு உணர்ச்சி வயப்பட்ட நிலை. அப்போ ஆழமான மனதாக நம்ம அடிமனமாக போகும் பொழுது மனதுக்கு ஒரு தூய்மையான ஒரு எண்ணம் தான் நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அதான் மனவளக்கலையில் பார்த்தீங்க அப்படின்னா தியானத்துக்கு அப்புறம் தான் வாழ்த்தே கொடுக்குறாங்க பாருங்க. முதல்ல எடுத்தோன்னே வாழ்த்துறது கிடையாது. அன்னை தந்தை வணக்கம், குருவுக்கு ஆசானுக்கு வணக்கம்னு சொல்லிட்டு அவங்கள அவங்க மூலியமாக தான் நம்ம இந்த பிறவி எடுத்ததோட பலனை அனுபவிக்கிறோன்றதால நம்ம அந்த நிலையில் ஆரம்பிக்கிறோம். சுவாமிஜி ஒரு பாடலை சொல்லியிருக்காரு அழகா, அலை அலையாய் இயங்கும் மனதின் தலமே நிலை பொருள், அது தெய்வம் கடல் போன்று அலை போன்றதே மனம், நிலை பொருளாம் இருப்பு சிவம் நித்தியமாம் என்றோடிடும் நெடுவெளியே உன் அறிவாகும், உனது அலையே மனம், கலை கலையுணர்வால் மெய்ப்பொருளாம் கண்காணா ஒன்றினை கண் காது மூக்கு முகம் குணம் உருவம் பகு புகுத்திய சிலையுருவில் காட்டி சொன்ன கதைகளில் மயங்கி நாம் சிக்கியுள்ளவர்களை உண்மை நிலை விளங்கி உணர் விளங்கி உணர்ந்துணர்வோம் அப்படின்றார். அதாவது சிலைகள் படைத்தாக எதற்காக? மனிதன் இந்த வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படி வாழக்கூடாது என்று சொல்வதற்காக தான். ஆனால் மனிதன் என்ன பண்ணாங்க, அந்த சிலையே பிடிச்சிக்கிட்டு நிலையாக நின்றுட்டான். இங்கே தான் தவறு செய்கிறான். நமக்குள்ள இறைவனே இருந்து இருக்குது அப்படின்ற உணர்வை நம்ம பெற்றுட்டோம் அப்படின்னா நாம் வாழ்த்தக்கூடிய அளவுக்கு தகுதியை உயர்த்தி கொள்ளலாம். பொதுவாக சொல்லுவாங்க, கொடுக்கறது பெருசா வாங்குறது பெருசான்னு. நீங்கள் எந்த நிலைன்றதை உங்களோட மன அலை வச்சுக்கிட்டே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அந்த அலையின் தொடர்பு விஷயத்தில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா எங்கே தோன்றியதோ அங்கே தான் முடியும். அப்போ நான் என்னவா இருக்கணுன்றதை நான் தான் டிசைட் பண்ணணும், நாம் தான் டிசைட் பண்ணணும், நான் சொல்லக்கூடாது, நாம் தான் டிசைட் பண்ணணும். அப்போ நாம் தெய்வமாகவும் இருக்கலாம், மிருகமாகவும் இருக்கலாம். ஆனால் எது என்பது நமக்குள்ளே இருப்பது என்பதை புரிந்து கொண்டோம் என்றால் மற்றவருடைய குறை சொல்லி நாம் வாழ்க்கையை வாழ வேண்டிய அவசியமே இல்லை. அந்த நிலையில் அலையின் தொடர்பை புரிந்து கொள்வோம். அலையாக நிலையாக இறை நிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டுன்னு சுவாமி ஒரு பாடல் சொன்ன மாதிரி அந்த நிலையிலே இருந்து இருந்து வாழ்க்கை சிறப்பாக வாழ்வோம், வாழ்த்தி வாழ்வோம் என்று சொல்லி இந்த சிந்தனையை தொடர் நிறைவு செய்வோம். அடுத்த ஒரு சிந்தனையோடு சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.